Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒரு நேயர் கேட்கக்கூடிய பிரச்சனை நிறைய நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, அடிக்கடி வாய்ப்புண் வருகின்றது, உதடு வெடிப்பு வருகின்றது, ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கலை, வயிற்றிலும் அப்பப்போ சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த மூன்றும் சேர்ந்து ஒரு பயிற்சியாக கொடுங்க. இது எல்லோருக்குமே பயனுள்ள வகையில் அமையும். இது மூணுமே பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ஸ்பிளீன், மண்ணீரல், நிலமூலகம், மண்ணீரலுடைய இயக்கம் நன்றாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு உதடு வெடிப்பு வாய்ப்புன்னு வராமல் இருக்கும். இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கின்றன. எதனால் அது நமக்கு சரியாக இயங்கலை அப்படின்னா, நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறை, நமது வாழ்க்கை முறை, ஆழ்ந்த நித்திரை இல்லை அப்படின்னா கூட நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். வயிறு சம்மந்தப்பட்டது, உதடு வெடிப்பு, வாய்ப்புண்கள், ஓவர் ஹீட்னால. அப்போ முதல்ல நமக்கு நித்திரை நல்லா இருக்கணும். அழகான தூக்கம், இரவு 9:30லேருந்து காலை 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்பிளீன், மண்ணீரலே ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதனால் நமக்கு வாய்ப்புண், உதடுப்புண் வராமல் பாதுகாக்கப்படுகின்றது. அதே மாதிரி ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கக்கூடிய அருமையான முத்திரை பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை நம்பிக்கையோடு விடாமல் காலை, மதியம், மாலை 3 வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடியாதவங்க காலை மாலை பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதோடு சேர்த்து மணத்தக்காளி கீரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை, கருவேப்பிலை இதெல்லாம் உணவில் அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் சமித்து முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. ஒரு சில முத்திரைகள் தான் ஒவ்வொரு கையும் வெவ்வேறு விரல்களோடு இணைப்போம். அந்த மாதிரி தான் இந்த முத்திரையும். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ இடது கை மட்டும் பார்த்துக்கோங்க. மோதிர விரல் பெருவிரல் நுனி இணைக்கிறாங்க. இப்போ வலது கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் மட்டும் தரையிணைக்கு வச்சுருக்காங்க. மீதி 3 விரலோடு கட்டை விரலை இணைச்சிக்கிட்டாங்க. பொறுமையாக கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ அப்படியே கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங்.
இந்த முத்திரை செய்யும் பொழுது ஸ்பிளீன் மண்ணீரலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் சிறுகுடல் பெருங்குடல் நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டும் நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். வயிற்று உள்ளுறுப்புகள் சிறுகுடல் பெருங்குடல் அனைத்திற்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. இப்போ சமித்து முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை பிருதிவி முத்திரை, வலதுகை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவில் 2 நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல முதல் பகுதியில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணங்கள். நல்ல பிராணசக்தியை பெற்று குடல் பகுதி அனைத்தும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்தில் சமித்து முத்திரை பண்ண போகிறாங்க. இடதுகை பிருத்திவி முத்திரை, வலதுகை எப்படி சேர்த்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆள் காட்டி விரல் மட்டும் தரை நோக்கி இருக்குது. மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை. மோதிர விரல்ல பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துருங்க. ஆசனத்தில் தனுராசனம் அப்படிங்கிறது பண்ண போகிறாங்க. இது குப்புறப்படுத்த செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. ஒவ்வொரு நிலையை பார்ப்போம். பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு கையினாலும் ஒவ்வொரு கால் கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங்.
மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு காலாக கணுக்கால் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 5 second normal breathing. இது சற்று வயதானவர்கள் இந்த ஆசனம் பண்ண முடியாது, அவர்கள் முத்திரை மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக எழுந்து சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். மாதங்கி முத்திரையை வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உங்களது ஆழ்மனதை வயிற்று உள் பகுதி மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். வயிற்று உள் பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே சுத்தப்படுத்தும் முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் உணர்வு அப்படி வயிற்று உள் பகுதி மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே ஒரு நிமிடம் கூர்ந்து தியானிக்கவும். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியெல்லாம் எளிமையான பயிற்சிகள். இதில் தனுராசனம், முதுகில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அதே மாதிரி ரத்த அழுத்தம் உள்ளவங்க, ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க முயற்சிக்க வேண்டாம். இந்த முத்திரைகளை மட்டுமே பண்ணிகிட்டே வாங்க. ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க தனுராசனம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மிக நல்ல பலன் கிடைக்கும். நம்ம ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், வாய்ப்புண் வராமல் வாழலாம். வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. அதேபோல் உணவிலும் ஒரு நல்ல ஒழுக்கத்தை அதிகமாக ஃப்ரூட்ஸ் கீரை அதிகமாக எடுத்துக்கோங்க. மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரை உணவில் வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.